Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் ரங்கராஜ் கலந்து கொண்டிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில பாஜக அமைச்சர், மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கூட்டிட்டு வந்து மாநில தலைவர் annamali எல்லாரும் கலந்து கொண்டு பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தாங்க. திமுகவுக்கு வாக்களித்த, இல்லைன்னா திமுக எங்களை பாதுகாக்கும் அப்படின்னு நினைத்த சிறுபான்மையினர், கூட்டணி கட்சிகள் இவங்கெல்லாம் இதனால் அதிருப்தி அடைய மாட்டாங்களா?
இல்லை, இப்போதைக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்
காரணம், பொதுவாக இது அரசு, கவர்மெண்ட் டு கவர்மெண்ட், அரசுக்கு அரசுக்கும் இடையில நடக்கிற பேச்சுவார்த்தைகள் அல்லது நிகழ்ச்சிகள், போக்குவரத்துகள், அதாவது கம்யூனிகேஷன், அதெல்லாம் வந்து மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள்.
சார்? அரசு நிகழ்ச்சின்னு ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரும் மாநில முதல்வரும் இருக்கிறாங்கன்னா பரவாயில்லை. கலைஞர் அவர்களுடைய நாணயம் வெளியிடக்கூடியது இது எப்படி நீங்க ஒரு அரசு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்ல முடியும்
ஏன்னா மத்திய அரசு அந்த காயின் வெளியிடு இப்போ திரு முருகன் அவர்களுடைய,
சார்? மத்திய அரசு அமௌண்ட் பே பண்ணா எல்லாருக்கும் காசு வெளியிடுவாங்கல்ல சார்.
ஆமாம், மத்திய அமைச்சரும் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. மத்திய அமைச்சரை பொறுத்தவரை அவங்க என்ன சொல்கிறாங்க, அம்பேத்கருக்கு நாங்கள் 125வது பிறந்தநாளுக்கு 125 காயின் வெளியிட்டோம். அதே போல் mgr இருந்தபோதும் காயின் வெளியிடப்பட்டது. காயின் வெளியிடப்பட்டது வந்து கலைஞர் நூற்றாண்டு ஒட்டியும் காயின் வெளியிடப்பட்டது. இப்போ அதே நீங்கள் Bharathi
mgr நூற்றாண்டு ஒட்டியும் காயின் வெளியிடப்பட்டது.
காயின் வெளியிடப்பட்டது.
அப்ப யார் வந்தாங்க?
அப்போது வந்து அப்போது அதனால் அப்போ பாஜகவும் திரு முருகனும் இப்போ அதே கேள்வி கேட்டால் அவர் என்ன சொல்கிறார், இதுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் கிடையாது.
இல்ல
பல்வேறு அப்துல் கலாமுக்கும் அது வந்து கொடுக்கப்பட்டது.
இல்ல ரெண்டு பேரும் ஏன்
அதனால் காயின் வெளியீடு வச்சு வந்து அரசியல் செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு அவரும் சொல்கிறாரு.
சார்? நீங்க அப்துல் கலாமுக்கு கொடுத்ததெல்லாம் பிரச்சனை இல்லை சார். நேருக்கு எதிராக திமுகவும் பாஜகவும் மோதிக்கொண்டிருக்கிறாங்க. பாஜக sanathanam த்தை தூக்கி பிடித்திருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி திமுக எல்லாருமே பேசுறாங்க. நாடாளுமன்றத்தில் திமுகவுக்கு பேசுவதற்கு இடம் கொடுக்கல, தமிழ்நாடு புறக்கணிப்பு அப்படின்னு தினம் தினம் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க
இல்லை, எல்லாம் அரசு நிகழ்ச்சிகள் ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்களே. இப்போ மெட்ரோ திட்டம் ஆகட்டும், இல்லை
சார். அதுல கலந்துக்கிறது ஓகே சார். கலைஞருக்கு நாணயம் வெளியிடக்கூடிய நிகழ்ச்சியில கொண்டு
இல்லை, அதுவும் மத்திய அரசுடைய காயின் தானே அது. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து இப்போ காயின்
அத நிதியமைச்சர் வெளியிடலாம் சார். மத்திய அமைச்சர் இதுல நிகழ்ச்சி தான்.
தெரியாது, தனியாகவும் நிகழ்த்தலாம். அவங்க
அதை இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து வெளியிட வேண்டுமா?
யாரோ சார்பாக யாரோ ஒருத்தர் வெளியிடணும்னு கேட்குறாங்க. இப்போ பிரசிடென்ட் சில நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாங்க.
ஏன் அவ்வளோ ஆசைப்படுறாங்க?
ஏன் அவங்க அகில இந்திய அளவுக்கு விளம்பரம் கிடைக்குது இல்லை?
யாருக்கு?
இப்போ திமுக அரசு இந்திய அளவில் விளம்பரம் கிடைக்கணும்னா பிரசிடென்ட் முர்மு அழைச்சாங்க, ஒன்று ரெண்டு வாட்டி அழைச்சாங்க.
திமுகக்கு பாஜக மூலமாக விளம்பரம் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க.
அவங்க வந்து வரேன்னு சொல்லிட்டு வரல. அதுக்கான வேறு அரசியல் பின்னணி இருக்கலாம். ஸோ அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது, செஸ் ஃபெடரேஷன் நடத்தும்போது கூட கூப்பிட்டாங்க, பிரதமரை கூப்பிடணும்னு சொல்லிட்டு நேர்லேயும் இன்வைட் பண்ணாங்க. பிரதமர் வந்தார். ஸோ அவங்க அது மூலமாக ஒரு அந்த ஈவெண்ட்டுக்கு ஒரு நேஷ்னலோ ஒரு குளோபல் இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குன்னா வந்து அதுக்காக கேட்குறாங்க.
இல்ல, அது நேஷனல் ஃபண்டடான ஒரு நிகழ்வு. அதுக்கு பிரதமர் வாராரு,
ஃபண்டட் இல்லைன்னா கூட ஒரு அவர் பொறுத்தவரை கலைஞருடைய பெயர் வந்து நாடு தழுவி போகணும், இல்லை இன்டர்நேஷ்னல் லெவலில் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
போக வேண்டும். அதை கூட்டணி கட்சிகள்லாம் விரும்புனாங்களா? கூட்டணி கட்சிகள்லாம்
அதுக்கு நீங்கள் தமிழ்நாடு கட்சிகள் மட்டும் நீங்கள் வச்சு இன்வைட் நடத்திங்கன்னா அந்த அளவுக்கு இந்தியா முழுக்க அந்த செய்தி போகாது அப்படின்னு நினச்சி ஒரு ஆல் இந்தியா லெவலில் பப்ளிசிட்டி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து செஞ்சுருக்கலாம்.
சார், நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். இப்போந்தான் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எதுவும் ஒதுக்கலை. தமிழ்நாட்டை ரயில்வே திட்டங்களில் புறக்கணிச்சாங்க. தமிழ்நாட்டிற்கு எதுவுமே மத்திய பாஜக அரசால கிடைக்காத போது கலைஞருக்கு புகழ் மட்டும் பாஜக அமைச்சர் வந்து கிடைச்சிரும்னு திமுக நினைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அவங்க இல்லை, அவங்க கட்சிக்கு அவங்கள பொறுத்தவரை கலைஞருக்கு பெருமைன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பெருமை அப்படி தான் நினச்சிக்கிறாங்க. கலைஞருக்கு
இல்ல சார், தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கிடைக்கல.
அது ரெண்டாவது பட்சம். இப்போ கலைஞருக்கு செஞ்சு அவங்க கட்சியே வந்து கலைஞர்
அது எப்படி சார் ரெண்டாவது பட்சம் நீங்க பார்க்க முடியும்? அதாவது ஒரு ஸ்டேட்டுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடைக்கல, தலைவருக்கு அப்பாவுக்கு மட்டும் கிடைச்சா போதும்னு சொல்றது எப்படி நீங்க ரெண்டாவது பட்சம்னு சொல்ல முடியும்?
இல்லை, கட்சியோடைய முக்கிய வந்து என்ன ஃபவுண்டர்னு சொல்ல முடியாது. ஏன்னா திமுக ஃபவுண்டர் வந்து அவர் கிடையாது.
சார், 50 ஆண்டுகாலம் நடத்தி இருக்கிறாரு,
ஆனாலும் ஒரு கட்சிக்கு ஒரு பெரிய நிறுவனர் ஆல்மோஸ்ட்டு ஆமாம், ஒரு பெரிய ஒரு தூண் அப்படின்னு சொன்னால் கலைஞரோடது.
50 ஆண்டு காலம் தலைவரா இருந்திருக்காரு.
ஸோ கலைஞர் வழியாக அவங்க ஆட்சி நடத்துகிறாங்க, stalin உம் இருக்கார்.
அப்ப தமிழ்நாடு முக்கியமா கலைஞர் முக்கியமா அப்படின்னா stalin அவர்களுக்கு கலைஞர் தான் முக்கியம்
அது அல்ல இல்லை, அப்படி பார்க்க முடியாது. அவங்க வந்து என்ன அவங்கள பொறுத்தவரை ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு பெரிய ஈவெண்ட்டாக நடத்தணும்னு சொன்னால் அது வந்து ஒரு சாதாரண தமிழ்நாடு ஈவெண்ட்டாக இல்லாமல் அது ஒரு நேஷ்னல்.
சார். அது எந்த கால சூழல் இருக்கு, ரெண்டு பேரும் ஒற்றுமையா போகும்போது அப்படின்னா பரவாயில்ல. தமிழ்நாடு இப்ப சமீபத்தில் எல்லாவற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இவங்க கேட்ட எதையுமே கொடுக்கல.
நீங்கள் அப்படி பார்க்க முடியாது. நீங்கள் உலகத்தமிழ் மாநாடு
நீட்டுக்கு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறாங்க, அதுக்கும் மத்திய அரசு செவிசாய்க்கல.
இல்லை, அது அது வேறு இல்லை.
இப்படி தொடர்ந்து மத்திய அரசிற்கு எதிராக அனிதாக்கு நீதி, சார் ஒரு நிமிஷம் சார், அனிதாக்கு நீதி கிடைத்து விட்டதா? அனிதாக்கு நீதி கிடைக்கும் கிடைக்கும்னு தொடர்ந்து இந்த அரசு பேசிக் கொண்டிருக்கு இல்லையா?
அதுக்காக மற்றெல்லாம் செய்ய முடியாமல் இருக்க முடியுமா என்ன? நீங்கள் வந்து மத்திய அரசு பல்வேறு திட்டங்கள் உதவி கேட்குறாங்க, சிலதுக்கு வருது, சிலது வரல.
வரலைங்கிறாங்களே, எதுக்குமே தமிழ்நாட்டுக்கு செய்யலைங்கிறாங்களே
ஆமாம், இப்போ சில ரயில்வே ப்ராஜெக்ட் சில நடக்குது, இல்லை ஒரு மத்திய அரசு வேறு எதுவும் நடக்குது. அதுக்காக இப்போ உலக தமிழ் மாநாடு இதுக்கு முன்னால் கூட பல்வேறு அரசுகள் போது உலக தமிழ் மாநாடு நடந்து அரசியல் மாற்றங்கள் தாண்டி தான் நடந்தது.
சார். ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்க சார்.
அதுக்கு வந்து எதிரும் கூட இல்லை, கிடையாது.
2009 செம்மொழி மாநாடு நடத்துகிற போது நான் எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், 2001
இந்திரா காந்தி அவர்கள் கடுமையான எதிர்ப்பில் இருந்த பீரியடு. ஆனால் தமிழ் சார்பாக தமிழ் பேரில் உலக தமிழ் மாநாடு நடத்தும் போது இந்திரா காந்தியை வந்து கலந்துக்கிட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அதான் அரசியல் மாற்றங்கள் தாண்டி உலக தமிழ் மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க இந்திரா காந்தி. அதே போல் பல்வேறு மத்திய அரசு திட்டங்களும் இப்போ இந்த அரசு மட்டும் இல்லை, அதிமுக இருந்த போதும் அதில் என்ன வருத்தம் இருக்குது?
சரி, இது மற்றவங்களுக்கு வருத்தம் இருக்காதா சார்? கூட்டணி கட்சி
அரசுலேருந்து அரசு நிகழ்ச்சிகள் நடத்தினா அதில் என்ன வருத்தம் இருக்குது அவங்களுக்கு? அரசு நிகழ்ச்சி நீங்கள் அரசு தாண்டி கட்சிட்டு இல்லை, அதெல்லாம்
ஏன் கூட்டணி கட்சி காங்கிரஸ் தலைவர் ஏன் ஐஎன்டிஏ கூட்டணியிலேருந்து இப்ப கலைஞருக்கு இது பண்றாங்க, ஐஎன்டிஏ கூட்டணியிலேருந்து வேற ஏன் எந்த தலைவரையும் கூப்பிடல?
சில நிகழ்ச்சிகள் அவங்க sonia காந்தி வந்தால் அவங்க திறந்து வச்சாங்க, சிலதெல்லாம் திறந்து வச்சாங்க. ஐஎன்டிஏ தான் கூப்பிட்டாங்க. அதுக்கு பாஜகவோ மத்திய சார்பாக யாரும் கூப்பிடலையே.
கலைஞரோட சிலை திறப்புக்கு அண்ணா அறிவாலயத்தில் இருக்கிறது இந்திய தலைவர்களை வச்சு தான் திறந்து வச்சாங்க. வேறு சில நிகழ்ச்சிகளுக்கு ராகுல் காந்தி கூப்பிட்ருக்காங்க, வேறு சில நிகழ்ச்சிகளுக்கு இந்தியா கூட்டணி கூப்பிட்ருக்காங்க. அரசு நிகழ்ச்சிகள் அத்தனை பேருக்கும் வந்து எல்லாருக்கும் இப்போ தேவையில்லை. இப்போ அரசுக்கும் அரசுக்கும் நடத்துகிற போக்குவரத்து சம்மந்தமாக அது வந்து யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அது இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் அது நடக்குது. இப்போ வெஸ்ட் பெங்காலில் ஒரு நிகழ்ச்சி நடந்தால் கூட மம்தா பானர்ஜி கலந்துக்குவாங்க, பிரதமரும் கலந்துப்பாங்க.
சரி,
அது வேற. அந்த நிகழ்ச்சிகளில் ஏன் கலந்துக்கிட்டாங்கன்றா அவ்வளோ எதிரும் புதிருமா இதோட அதிகமாக இருக்காங்க.
இல்ல மம்தா பானர்ஜி கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி மத்திய அரசினுடைய நிகழ்ச்சியாக இருக்கும். அதுல மம்தா பானர்ஜி கலந்து கொண்டிருப்பா தன்னுடைய சொந்த கட்சியினுடைய.
எது எப்படி இருந்தாலும் சரி, யார் ஏற்பாடு செஞ்சாலும், யார் ஏற்பாடு செஞ்சாலும் மத்திய அரசு சார்பாகவும் மாநில அரசு சார்பாகவும் கலந்துக்குவாங்க.
சரி, ஓகே, நான் அதுக்கு மேல வரல.
சொல்லப்போனால் எம்பி, லோக்கல் எம்பி கூட இருப்பார் அவர்.
அதுக்கு மேல ரங்கராஜன் சார்,
இப்போ அதிமுக கூட சில திமுக அரசு நடத்துகிற நிகழ்ச்சிகளை அதிமுக எம்பியோ லோக்கல் எம்எல்ஏ கூப்பிட்டு செய்கிறாங்க.
நீங்க அதிமுக வந்தனால
அவர் ஏன் கலந்துக்கலாம்னு சொல்ல முடியுமா?
சரி.
அவங்க வந்து
இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த நெருக்கத்தை பார்க்கிற போது இதுவரைக்கும் அதிமுக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, திமுக பாஜகவும் அதிமுகவும் நெருக்கமா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதிமுக திரும்ப சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க பாஜக
அது ஏற்கனவே சொல்லிட்டு தானே இருக்காங்க. இப்போ அவங்க அதிமுக பொறுத்தவரை அதிமுக வந்து அதாவது அவங்க டார்கெட் என்ன, திமுக மைனாரிட்டி கன்சல்டேஷன், சிறுபான்மையினர் வாக்குகள் 90% மேல் திமுக அணிக்கு செல்கிறது.
இல்ல, அதனால அதிமுக ரொம்ப ஈஸி ஆயிடுச்சா?
இதை எப்படியாவது குறைத்து அதில் 20-30% தான் அவங்க பக்கம் இருக்கணுன்றது நினைப்பு. அப்போது திமுக மீது ஒரு சந்தேக உணர்வை ஏற்படுத்தி அந்த சிறுபான்மையினர் இடையில ஒரு சிறிய சலசலப்பு ஏற்படுத்தி அது மூலம் 25-30% அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் எப்படி அதிமுக கொண்டு வரணும்னு தான் அவங்களுடைய பிளான். அதுக்காக தான் இதான் சொல்கிறாங்க, திமுகவும் பாஜகவும் நெருக்கமாக இருக்குது நெருக்கமாக இருக்குன்னு. ஏன் இவங்க வந்து அதை பற்றி கவலைப்படணும்? திமுக பாஜக நெருக்கமாக இருந்தால் நீங்கள் வரவேற்கணும். நான் சொல்கிறேன், அதிமுகவும் திமுகவும் பாஜக கூட்டணி சேர்ந்தால் திமுக இருக்கிற முக்கால்வாசி கூட்டணி கட்சிகள் நீங்கள் அதிமுக கொண்டு வந்து இல்லாமல் உங்கள் வேலை ஈஸியாகுதே. அவங்க ஏன் வெளியே வர மாட்டாங்க? பாஜகவோட நீங்கள் உறவோ கள்ள உறவோ எதுக்குன்னு சொன்னால் தான் அந்த கூட்டணி திமுக கூட்டணி கட்சிகள் உங்கள் பக்கம் வரல.
எதா இருந்தாலும்
திமுக பாஜக நெருங்கி போனால் நீங்கள் வந்து வரப்பிரசாதம், நீங்கள் வந்து தங்கத்தட்டில் உங்களுக்கு கிஃப்ட்டு, இவ்வளோ கட்சிகள் கூட்டணி உங்களுக்கு கிஃப்டாக கிடைக்கும். அது திமுக பாஜகவோட போனால் சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ், விசிகே, மதிமுக தெரியாது. ஆனால் அநேகமாக எல்லாரும் இந்த கட்சிகள்லாம் அதிமுக கூட்டணி செக்யூலர் அலையன்ஸ் இவங்க ஃபார்ம் பண்ணதுக்கு ஈஸியாகும் இல்லை. ஸோ இவங்க வந்து அதிமுக மகிழ்ச்சி அடையணும். இவங்க ஏன் அதை பற்றி கவலைப்படணும்? இவங்க கவலைப்படக்கூடாது.
ஸோ இது இப்போ கூட அதிமுக ஒரு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இவங்க வந்து இன்னும் வெற்றி. ஆமாம், அதிமுக தான் நடந்தால் நல்லது தான் நினைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு தடையாக இருக்கிறது
ஆனா அதுக்கான சூழல் இருக்கா சார் டெல்லியில? இப்போ ஒருவேளை திமுக பாஜக ஒரு நெருக்கம் காட்டுறதுக்கான ஏதாவது சூழல்கள், அந்த சமிஞ்சைகள் இருக்கா?
இல்லை. அதுக்கான எந்த சூழ்நிலையுமே இல்லையே. இப்போ 2 நாள் முன்னால் சுதந்திர தின ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கூட ஆளுநர் வந்து மறைமுகமாக திமுக அரசை தாக்கி தானே பேசியிருக்காரு. தலித்துக்கள் வந்து பிரச்சனைகள் இருக்குது, ட்ரக் அப்யூஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து ஆளுநர் வந்து அரசியல் ரீதியாக தானே பேசுகிறாரு.
அப்போ அதில் என்ன உறவு வந்துருச்சு?
இல்லையா? rajnathsingh பேசும்போது கூட மிசாவெல்லாம் சொல்லி தான் பேசுறாரு.
அதான் அவங்க வந்து
அது ஏதோ ஒரு வகையில திமுக மேடையில வச்சே காங்கிரஸை அவர் என்ன பண்றாரு?
இல்லை, அவங்க வேற கணக்கு. அவனுக்கு திமுக எதிர்ப்புலாம் கிடையாது சார். அவங்களை பொறுத்தவரை திமுக நம்மளோட கூட்டணி தான் நம்ம ஜெயிக்கலாம். ஸோ அவன் வந்து நீ வந்து காங்கிரஸ் எதிர்த்து எமர்ஜென்சிலாம் எதிர்த்து இருந்தீங்க, திமுக அதை விட்டு எங்களோட வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சித்தாந்த போர்லாம் கிடையாதா பாஜகவுக்கு? இல்லை, திமுக பாஜகவும் சித்தாந்த போர், சித்தாந்த அடிப்படையில் எனக்கு வேறுபாடு அப்படின்னு சொன்னால் ஏன் மறைமுகமாக திமுக கூப்பிடணும்? அப்படி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்ல ஆக்சுவலி திமுக சொல்லுகின்ற எங்களுக்கும் அவர்களுக்கும் சித்தாந்த போர் இருக்குன்னு. ஆனால் பாஜக எங்களுக்கும் காங்கிரசுக்கும் தான் சொல்லி தவிர்த்து எந்த மாநில கட்சிகளுக்கு கூட சொல்லல.
இல்லையே, அவங்க சொல்கிறாங்களே இல்லையே இந்த திராவிட மாடல்
தமிழ் திராவிட மாடலுக்குள்ள அடங்கி இருக்கக்கூடிய தமிழ் எங்களுக்கு பிடிக்கும்.
இல்லை, இவங்க என்ன சொல்கிறாங்க, திராவிட மாடல் பெரியார் இதெல்லாம் பேசுகிற வந்து பாஜகவுக்கு வந்து அதில் உடன்பாடு சுத்தமாக கிடையாது. பெரியார் அவங்க ஏற்றுக்கிட்டாங்களா?
இல்ல தேசிய
கிடையாது. இல்லை, பெரியாருடைய சித்தாந்தமும் பாஜகவோட சித்தாந்தத்துக்கும் நேரடியாக போர் தான் சொல்கிறாங்க.
இல்ல பெரியாருடைய சித்தாந்தத்தை எதை இல்ல பெரியாருடைய சித்தாந்தத்தை எதை ஏற்றுக்கொள்ளவில்லை அவர்கள்?
அதுக்கு நேரடியான போர் தானே சொல்கிறாங்க. எங்கே அவங்க வந்து சொல்கிறாங்க பெரியார் எங்கே ஏற்றுக்கிட்டாங்க?
பெரியாருடைய சித்தாந்தம் என்ன? அதை அதை
இல்லை இல்லை, அவங்க வந்து இவங்க வந்து பெரியார் இதில் வந்து இந்த மதத்துக்கு எதிரான கருத்துக்கள், குறிப்பாக இந்து மதத்துக்கு எதிரான கருத்துக்கள், இதுதான் வன்மையாக பாஜக தாக்குது, அதுதான் தாக்குறாங்க. அது வந்து இது போல் வந்து தமிழ்நாட்டில் இவங்க பண்ணது தவறு, நீங்கள் இந்து மதத்துக்கு எதிராக நீங்கள் பண்ணது தவறு, அதை காரணம் காட்டி தான் இவங்க வந்து கட்சி வளர்க்க பார்க்குறாங்க தமிழ்நாட்டில். dmk டிகே பாலிடிக்ஸ்க்கு ஆன்டியாக தான் bjp இங்கே வழக்கு பார்க்குது. அதுதான் சித்தாந்த போர், உண்மையான சித்தாந்த போர் அதுதான். திமுக அதிமுக எந்த சித்தாந்த போர்லாம் கிடையாது.
பட் இந்த சித்தாந்த போர் இப்போ இந்த அரசுகளும் அமைக்கிற போது இருக்கக்கூடிய அந்த நிலைமை இதெல்லாம் ஒரு ரெட்டை
அது தெரியாது. இப்போ நம்ம
அல்ல அப்படின்னு edappadi சொல்றாரு. edappadi பழனிசாமி என்ன
edappadi என்னன்னா சொல்லலாம். edappadi என்ன சார், அவர் வந்து edappadi வந்து admk விட்டு வெளியே வரட்டுமே, டிடிவி தினகரன் மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும் தமிழ்நாட்டில். இபிஎஸோட தொண்டர்கள், ஓபிஎஸ் ரெண்டாவது இடம் வந்தார், டிடிவி தினகரன் ரெண்டாவது வாங்க, அந்த வாக்குகளாக கூட இபிஎஸ் வாங்குவாரான்னு சந்தேகம் தான். அதிமுக கட்சி விட்டு தனியாக சுயேட்சையாக நின்று, இல்லை டிடிவி தினகரன் மாதிரி தனி கட்சி அதிமுக என்ற ஆலமரத்தின் கீழ் நின்றுக்கிட்டு அந்த கொடியும் சின்னத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பேசுறது ஈஸி. இவங்க மாதிரி கட்சியில் வெளியே வந்து தனியாக நின்று டிடிவி தினகரன் அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏ ராதாகிருஷ்ணன் நகரில் ஒரு தொகுதி ஜெயிச்சார். இபிஎஸ் வெளியே வரட்டும், அதிமுக விட்டு வெளியே வரட்டும், ஒரு தனி கட்சி ஃபார்ம் பண்ணி எவ்வளோ வாக்குகள் வாங்குறான்னு நம்ம பார்க்கலாம். அப்போ அவருடைய என்ன ஹோல்டுன்னு தெரிஞ்சிடலாம் மக்களுக்கு. தனியாக வந்து தனி கட்சி ஆரம்பித்து அவர் வந்து மக்கள் முன்னால் போய் தான் mgr ஜெயலலிதா மாதிரி போஸ்டர் தண்ணியும் போட்டுக்கிறாங்கல்ல, அப்போது எவ்வளோ வாக்குகள் வாங்கணும்னு பார்க்கலாம் நம்ம. இதோட குறைவாக தான் வாங்குவார். டிடிவி தினகரன் வாங்குறது குறைவாக தான் இருக்கும். வேணா அவர் மேற்கு மாவட்டங்களில் ஜாதி வச்சு கொஞ்சம் இது வாக்குகள் கொஞ்சம் வாங்கலாமே தவிர டிடிவி தினகரன் ஓபிஎஸ் தேவரை காட்டி வாக்குகள் வாங்கலாம், இவனும் கவுண்டரை காட்டி தான் வாக்குகள் வாங்குறாங்க. தனி கட்சி ஃபார்ம் பண்ணி அவரோட ப்ரூவ் பண்ணிட்டோம், 120 சீட்டு ஜெயிச்சு வருவாரா இபிஎஸ்? அதிமுக ஆலமரத்தை விட்டு வெளியே வரட்டும். அதில் இருந்துட்டு நீ என்ன சொல்லலாம், கண்ணதாசன் பாட்டு மாதிரி தான் பரமசிவன் கழுத்துலேருந்து பாம்பு கேட்டு தான் கருடா சௌக்கியமானு, நீ அதான் அதை விட்டு இறங்கி வந்தால் தெரியும் நிலவரம்.
கருடா சௌக்கியமா? சரி,
வந்து எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க.
நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க.
நன்றி நன்றி.
நேயர்களே, மற்றும் நிகழ்ச்சி நம்ம சந்திக்கலாம். நன்றி.